மஞ்சள் கலர் வேண்டாம், சிவப்பு கலர் ஆர்டர் எடு, சரியா? ஆ சார், வியாபார நேரம், சீக்கிரம் என்னன்னு சொல்லுங்க.
உங்களை மாதிரி தொழில் பண்றவங்களை இந்த நாட்டோட முதுகெலும்பா நினைக்கிறாங்க.
அதங்க ம்,
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நாட்டோட முதுகெலும்பு நானா? என்னையா சொல்றீங்க? எப்படி சாத்தியப்பா? என்ன வேணாலும் சொல்றீங்க சார். பேங்க்காரங்க சுத்த விட்டதுல என் முதுகெலும்பே உடைஞ்சு போச்சு. லோனே கிடைக்க மாட்டேங்குது பிசினஸ முன்னேத்துறதுக்கு. என்னவோ சொல்றாங்க, உங்ககிட்ட ITRல இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க, நாங்க எப்படி நாட்டோட முதுகெலும்பா ஆக முடியும்? போங்க சார், எங்க இயலாமைய பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க.
இனிமே இயலாமைங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல.
அப்படின்னா
Aadhar Housing Finance Limited உங்கள் ப்ராப்பர்ட்டி மீது உங்களுக்கு பிசினஸ் லோன் தருது. ஏன்னா நாங்கள் அறிவோம், பிசினஸ் முன்னேறினால் நாடும் முன்னேறும்.
தம்பி, சாருக்கு ஒரு ஸ்பெஷல் புக்கே பண்ணு.